எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி பிறந்த நாள் திருமண நாள் காணும் எல்லோருக்கும் sriram junction சார்பாக இனிய பிறந்த நாள் திருமண நாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஒர்க்கிங் டே இல்லைங்களா? பையனுக்கு காலையிலே வந்து ஸ்கூலுக்கு வந்து இன்றைக்கி சீக்கிரமாக கிளம்பி போயிட்டேன். இன்றைக்கி ப்ரேயர்ன்றதுனால அன்றைக்கி எக்ஸாமு பட் டெஸ்ட்டு எல்லாமே ஒன்றா வர்றதுனால இப்போ டெஸ்ட்டு இந்த வாரம் டெஸ்ட்டு வருது, அடுத்த வாரம் ஆஃப் இயர்லி வந்துடும்ன்றதுனால இன்றைக்கி காலையிலே அவனையும் எழுப்பி விட்டுட்டார் எங்கள் வீட்டுக்காரர். எழுப்பி விட்டுட்டு அவனுக்கு இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு மணி, எப்போவுமே ஒன் ஹவர் சொல்லிக் கொடுப்பாரு, இன்றைக்கி வந்து டூ ஹவர்ஸு சொல்லிக் கொடுத்தாருங்க. அதனால் இன்றைக்கி எல்லாமே சீக்கிரமாக எழுந்துட்டோம். எழுந்துட்டு இன்றைக்கி அவனுக்கு காலையில் வந்து டிஃபனுக்கு வந்து இட்லியும் அதாவது முள்ளங்கியும் கேரட்டும் போட்டு சாம்பார் வச்சேங்க. அதை சாப்பிட்டுட்டு அதையே இன்றைக்கி க மத்தியானம் லஞ்சுங்க எடுத்துகிட்டு போயிட்டான். அவனுக்கு வந்து இந்த இன்னும் அந்த டேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் சரியாக தெரியல, வாய்க்கு வந்து டேஸ்ட்டு தெரியலம்மா, அதனால் எனக்கு இன்றைக்கி இட்லியே கொடுத்துட்டு இன்றைக்கி ஒரு நாள் அப்படின்னு சொன்னான். நான் திட்டினேன், என்னடா மத்தியானம் டைம் லஞ்சு தானடா சாப்பிட்ணும், காலையிலையும் இட்லி சாப்பிட்டுட்டு மத்தியானம் இட்லியே எடுத்துகிட்டு போகிறேன்னு. இல்லைம்மா இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் கொடு, நாளையிலேருந்து எனக்கு வந்து சாப்பாடு நான் எடுத்துகிட்டு போயிடுறேன் அப்படின்னா சரின்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி இட்லியும் சாம்பாரும் கொடுத்து விட்டுட்டேங்க. இன்றைக்கி மத்தியானம் லஞ்சு நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி சாதம் தாங்க பண்ணியிருக்கேன். சாம்பார் வந்து இன்றைக்கி கொஞ்சம் கட்டியாக வச்சேன், கிரேவி மாதிரி வச்சதுனால இன்றைக்கி மத்தியானம் அதையே அவனுக்கு தொ தொ நைட்டு வந்து சாப்பாடு கொடுக்கும்போது அதையே தொட்டுக்க அவனுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு வச்சுட்டேன். எங்களுக்கு வந்து தயிர் பச்சடி வச்சுறேன். ஆனியன் மா அது த தயிர் போட்டு ஆனியன் போட்டு வைப்பாங்கள்ல, அந்த மாதிரி தயிர் பச்சடி மாதிரி எங்கள் ரெண்டு பேருக்கும் நான் சைட் டிஷ்ஷாக அதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து என்னோடய ஸ்டைல் வந்து எல்லாருமே ஒரே மாதிரி தான் நம்ம செய்வோம், ஒரு சின்ன சின்ன வித்தியாசம் மாற்றி நான் செஞ்சுருக்கேன், சரிங்களா? அதே மாதிரி அந்த வந்து தக்காளி சாதம் வந்து என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி பண்ணியிருக்கேன் அதையும் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்திருக்கேன், அதையும் காட்டுறேன். மத்தியானம் காலையிலேயே வந்து சமையல் வேலை முடித்ததுனால இன்றைக்கி மத்தியானத்துக்கு மேலே அதே மாதிரி இன்றைக்கி கம்பளியும் இன்றைக்கி துவைச்சி போட்டேங்க. ரெண்டு நாளாக வந்து கொஞ்சம் வெயில் காயுதுன்றதுனால நேற்றுக்கு ஒரு கம்பளியும் இன்றைக்கி ஒரு ரெண்டு கம்பளி துவைச்சி போட்டேன். இன்றைக்கி மத்தியானத்துக்கு மேலே சரி இந்த மழை ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் இன்றைக்கி வெயில் இருக்கும்போதே நம்ம வந்து விளக்கெல்லாம் தேய்ச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பத்து நாளாக சேர்த்து வச்ச விளக்கெல்லாம் இன்றைக்கி வந்து எல்லாம் எடுத்து போட்டு வச்சுருக்கேன். இந்த பையனுக்கு உடம்பு முடியல எனக்கு முடியலன்னு மாறி மாறி ஹாஸ்பிட்டலுக்கு போனதுனால விளக்கு ஏற்றிட்டு ஏற்றிட்டு எல்லா விளக்கையும் அப்படியே சேர்த்து வச்சுருந்தேங்க. இன்றைக்கி எல்லாம் ஒ ஒன்றா எடுத்து போட்டு வச்சுருக்கேன். எல்லாத்தையுமே நான் தொடச்சிட்டு இவ்வளோ விளக்கையும் நான் எவ்வளோ சீக்கிரமாக ஈஸி மெத்தடில் நான் வந்து க்ளீன் பண்ணுறேன் அப்படின்றத காட்டுறதுக்கு தான் நான் இன்றைக்கி வீடியோ எடுத்திருக்கேன், சரிங்களா? இன்றைக்கி வந்து கொஞ்சம் வெள்ளி பாத்திரமும் இன்றைக்கி நான் தேய்ச்சிருவேன். அந்த பித்தளை பாத்திரம் தேய்க்கிறதுக்கு மட்டும் நம்மளுக்கு தெரிஞ்ச அக்கா வந்து வரேன்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதனால் இன்றைக்கி நான் வந்து எப்படி வந்து அதை குயிக்காக வந்து க்ளீன் பண்ணுறேன் அப்படின்றத நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இது வந்து நிறைய பேருக்கு இந்த மெத்தடு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு இந்த பதிவு. நான் எப்போ வந்து நிறைய பாத்திரம் சேர்ந்தாலும் நான் இந்த மெத்தடில் தான் நான் க்ளீன் பண்ணுவேன். உடம்பு முடியாதவங்க வந்து நல்லா உடம்புல தெம்பிருந்து தேய்க்க முடிகிறவங்க வந்து நல்லா அதாவது புளி எலுமிச்சம்பழம் வச்சு நல்லா உட்காந்துட்டு அழுத்தி தேய்ப்பாங்க.
இப்போ என்னை வந்து என்னால் உண்மையிலே கையெல்லாம் அழுத்தி தேய்க்க முடியாதுங்க, நான் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறதுனால. அதனால் என்ன மாதிரி பேஷண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு இது வந்து ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறன்றதை தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி காட்டலான்னு இருக்கேன். நீங்கள் வாங்க, ஒவ்வொன்றா ஒவ்வொரு ஒவ்வொரு பதிவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வேலையாக உங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு முதல்ல கம்பளியெல்லாம் தொலைச்சி போட்டேங்க. மூணு ஏடு போட்டேன். வாஷிங் மிஷினு நல்லா டபுள் காட்டு பெரிய கம்பளி. இது வந்து எங்கள் வீட்டுக்காரர் அப்ராட்டில் இருக்கும்போது வாங்கிட்டு வந்ததுங்க. இங்கே பாருங்கள், இது வந்து இது வரலும் கிட்டத்தட்ட ஒரு பத்து வாட்டிக்கு மேலே வாஷிங் மிஷினில் போட்டு துவைச்சிருப்பேன். கிளாத் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். உண்மையிலே ஃபாரினில் வாங்குறதுக்கும் லோக்கலுக்கும் இது தாங்க வந்து வித்தியாசம் நான் பார்த்த வரலும். மொத்தம் மூணு மூணு ஈடாக போட்டு குயிக்கில் போட்டு எடுத்துட்டேங்க. இது வந்து என் பையனுக்கொசரம் வாங்கிட்டு வந்தது. மற்ற ரெண்டை விட இது வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. இது இந்த டாம் அண்ட் ஜெர்ரி போட்ட மாதிரி பையனுக்கு வாங்கிட்டு வந்தாங்க. அவன் வந்துங்க அவனுக்கு ஒரு வயசு இருக்கும்போது இது வாங்கிட்டு வந்தது. அந்த டாம் அண்ட் ஜெர்ரியை பார்த்துட்டு அப்படியே இதுலேயே தாங்க படுப்பான். யாரையும் இதில் உட்காரக்கூட அவன் விட மாட்டான். அந்த ரெண்டு கிளாத்தை விட இது அவ்வளோ சூப்பராக அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இது ஷைனிங்காகவும் இருக்கும். அது ரொம்ப நாளாக இது உள்ளே வச்சதுனால அவன் இதை மறந்துட்டான். சரி, இப்போ எடுத்து துவைச்சி போட்டதுக்கப்புறம் இது அவனுக்கு மட்டும்தான், இது இது இதில் யாரும் படுத்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கான். இதில் கவுந்து படுக்கும்போது குழந்தையா இருக்கும்போது இந்த டாம் அண்ட் ஜெர்ரி அந்த பொம்மையே பார்த்துட்ருப்பாங்க. அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் கிளாத்து இது. மற்ற ரெண்டை விட இது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த பதிவு வந்து அடுப்பு வச்சுருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கிடையாதுங்க. வீட்டில் வந்து கேஸில் கூட அந்த நான் சொல்கிற மாதிரி செய்யலாம். இது நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு மட்டும் இந்த பதிவுங்க. இங்கே பாருங்கள், நான் வந்து எந்த ஒரு கட்டையாக இருந்தாலும் வேஸ்ட் ஆக்க மாட்டேன். அதை காய வச்சு எடுத்து வச்சுருவேன். இது வந்து க கிரைண்டர் வாங்கும்போது கோயம்புத்தூர்லேருந்து பார்சல் வந்த கட்டை. இதை வந்து எடுத்து நல்லா காய வச்சு சேர்த்து வச்சுருக்கேன். சரி, அடுப்பு வேறு கொஞ்சம் ஈரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக தான் அது வந்து எரிய ஆரம்பிச்சுது. இங்கே பாருங்கள், இந்த ஒரு அடுக்கில் வெந்நீர் வந்து நிறைய போட்டிருக்கேன் பாருங்கள். தண்ணி வந்து நிறைய ஊற்றி வெந்நீர் வச்சுருக்கேன். இப்போ இதில் நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், நம்ம இந்த காய்கறி கடையிலலாம் போயிட்டு எல்லோரும் என்ன நினைப்பீங்க, எலுமிச்சம்பழம் விற்கிற ரேட்டுக்கு என்ன மேடம் நீங்கள் இந்த எலுமிச்சம்பழம்லாம் போட்டு இந்த மாதிரி பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பீங்க. நான் சொல்கிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காய்கறி கடையில் வந்து இந்த எலுமிச்சம்பழம்லாம் விற்றது போக மீதி இந்த மாதிரி அழுகுனது, சரிங்களா, இந்த மாதிரி கொஞ்சம் பழுத்த மாதிரி இந்த மாதிரி இருக்கிறது ஃபுல்லாக அவங்க கொடுப்பாங்க. நீங்கள் கேட்டிங்கன்னா பத்து ரூபாய்க்கு நிறைய கொடுப்பாங்க.
எங்கள் எங்கள் ஊர்லலாம் வந்து ஒரு பதினஞ்சு பத்து ரூபா கேட்டோம்னா பதினஞ்சு இருபது பழம் கொடுப்பாங்கங்க. அதில் ஒன்று ரெண்டு நல்லதும் வரும். சரிங்களா? இந்த மழை நாள் குளிர் நாளுன்னு சொல்கிறதுனால நான் வந்து இப்போ லெமன் வந்து யூஸ் பண்ண வேண்டாமேன்றதுனால நல்லா இருக்கிற ஒரு ரெண்டு பழம் இருந்தது, அதையும் வந்து இன்றைக்கி வந்து கட் பண்ணி இந்த பாருங்கள், இதில் வந்து ஜூஸ் எடுத்து இதில் வச்சுக்கலாம். இது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சதுனால கோ தோல் கொஞ்சம் ரஃப்பாக இருக்குன்றதுனால கொஞ்சம் வெந்நீர் ஊற்றி அதில் வந்து இதை வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ நல்லா வந்து இலகி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வச்சு இந்த ஒரு நான் இன்றைக்கி போட்டிருக்கிறது ஒரு பத்து பழம் போட்டிருக்கேங்க, சின்னதும் பெருசுமா. இதை வந்து ஃபுல்லாக நம்ம இதில் பிழிஞ்சு எடுத்துக்கிட்டு இந்த ஜூஸை வந்து இந்த வெந்நீரில் நம்ம வந்து ஊற்றிட போகிறோம். ஊற்றிட்டு இங்கே பாருங்கள், இது வெள்ளி பாத்திரத்துக்கு தனியாக இந்த சோப் பவுட்ரு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா எல்லாத்தையுமே நல்லா தொடச்சிட்டு ஃபுல்லாக எல்லாத்தையுமே தொடச்சிட்டு அப்போ அதில் வந்து பித்தளை பாத்திரத்தை மட்டும் வெந்நீரில் போட்டுருவேன். போட்டு ஒரு பத்து நிமிஷம் இல்லை கால் மணி நேரம் இருந்தால் போருங்க. நான் போட்டுட்டு நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இது சில்வர் பாத்திரம் தட்டு தனியாக, அதே மாதிரி இந்த வெள்ளி பாத்திரத்தெலாம் இப்போ நல்லா தொடச்சிட்டு இந்த சிகிடு போகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும் தேய்க்கணுன்றதுனால இப்போ இந்த தண்ணி வேஸ்ட் ஆக்க மாட்டேன். வெள்ளி பாத்திரம் போட்டு நல்லா ஒரு தடவை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இந்த அகல் விளக்குலாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த அகல் விளக்கு இந்த சில்வர் பாத்திரம் எல்லாத்தையும் அதையும் இதில் போட்டு ஊற வச்சுருவாங்க. நம்ம தேய்க்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இப்போ நான் இதில் ஒவ்வொன்றா தொடச்சிட்டு நான் அதில் வந்து போடணும். அதுக்குள்ளே இந்த எலுமிச்சம்பழத்தையும் பிழிஞ்சிட்டு அதில் ஊற்றிட்டு நான் அதை போட்டு ஊற வச்சது, அதாவது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சதுக்கப்புறம் நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக வரும், ஈஸியாக தேய்க்கலாம். நம்ம எவ்வளோ பாத்திரமாக இருந்தாலும் கால் மணி நேரத்தில் பளிச்சுன்னு நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாங்க. நான் இப்போ எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், எல்லாமே துணியை வச்சு நல்லா தொடச்சிட்டேன் பாருங்கள். எண்ணெய் இல்லாமல் இந்த பொட்டுலாம் எடுத்து நல்லா தொடச்சிட்டேன். இப்போ இதை ஒவ்வொன்றா எடுத்து நம்ம இந்த தண்ணிக்குள்ளே போட்டலாம். இதே மாதிரி இந்த மாதிரி விளக்கு இருக்கிறதுனா இதெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு இதை எடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி எடுத்துகிட்டு போட்டிங்கன்னா இந்த மாதிரி இருக்கிறத நல்லா ஈஸியாக க்ளீன் பண்ணலாம் நம்ம ப்ரஷ் வச்சு. அதுக்குள்ளே இருக்கும்போது நம்ம தேய்க்கும் போது ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்றதுனால அதை எப்போவுமே நான் கழட்டிடுவேன். இங்கே பாருங்கள், போட்டு அஞ்சு நிமிஷம்தான் ஆகுது. எவ்வளோ சூப்பராக வெளுத்துருக்கு பாருங்கள்.
இங்கே பாருங்க, சும்மா நம்ம லைட்டாக சபீனாவோ இல்லை விம்போ லிக்விடோ போட்டு தேய்ச்சாலே போதுங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இங்கே பாருங்கள், இது எவ்வளோ கண்ணங்கரையில் இருந்தது, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுட்டு நான் தேய்க்கிறதுக்கு முன்னாடி வெளியில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். எல்லா பாத்திரத்தையும் இப்போ வெளியில் எடுத்தாச்சுங்க. இங்கே பாருங்கள், சும்மா லைட்டாக விம் லிக்விடு போட்டு இல்லை சபீனா போட்டோ தேய்ச்சா போதும். ரொம்ப வந்து ப்ரெஷர் கொடுத்து தேய்க்க வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா? இந்த மெத்தடில் ரொம்ப முடியாதவங்க கூட ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். எவ்வளோ நல்லா வெளுத்துருக்கு பாருங்கள். தேய்ச்சி முடித்ததுக்கப்புறம் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். இன்னும் இது வந்து ஈரத்து ஈரமாக இருக்குது. ஒரு நல்லா காஞ்ச துணி போட்டு ஃபுல்லாக தொடச்சி வைக்கணும். நீங்கள் அப்படியே ஈரத்தோடையே வச்சிட்டிங்கன்னா அது கருப்பு கருப்பாக புள்ளி புள்ளியாக விழுந்துடும். இந்த விளக்கு வந்து அவ்வளோ கண்ணங்கரையில் இருந்ததுங்க. ஒரு சேர்ந்த மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு நாள் தேய்க்கல, அவ்வளோதான். இப்போ வந்து எவ்வளோ நல்லா வெளுத்துருக்கு பாருங்கள். இந்த தட்டும் பாருங்கள். சில பேர் வந்து வெந்நீரில் வந்து லெமன் ஜூஸ் கூட கொஞ்சம் சோடா உப்பு போடுங்கன்னு சொல்லுவாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி போட்டுறாதீங்க. நான் ஒரு தடவை அந்த மாதிரி ட்ரை பண்ணி ஒரு மாதிரி செப்பு கலராக ஆயிடுச்சுங்க பாத்திரம், சரிங்களா? திருப்பி அதை பழைய நிலைமைக்கு எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே அவ்வளோ கஷ்டப்பட்டேங்க நான். அதனால் தயவு செஞ்சு வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு சோடா உப்பு ம மட்டும் போட்டுறவே போட்டுறாதீங்க. வெறும் லெமன், உப்பு கூட வேண்டாம், வெறும் லெமன் மட்டும் போதும். எல்லா பாத்திரமும் குயிக்காக இவ்வளோ பாத்திரத்தையும் அதிகபட்சம் ஒரு அந்த சுட தண்ணியில் போட்டது நேரம் போக எக்ஸ்ட்ரா ஒரு கால் மணி நேரத்துக்குள்ளே எல்லா பாத்திரத்தையும் தேய்ச்சாச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து மீஷோவில் வந்து இந்த ரேக் வந்து ஆர்டர் போட்டிருந்தேங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. ஐநூற்றி நாற்பத்தேழு ரூபா தான் வந்தது. உண்மையிலே குவாலிட்டி நல்லாயிருக்கு, இந்த கலரும் நல்லா இருக்குங்க. இது வந்து நான் வந்து போன வாரத்துக்கு முன்ன வாரம் வந்து ஒரு ஏழு அடுக்கு வாங்கியிருந்தேன். அதை உங்களுக்கு வீடியோவில் போட்டிருப்பேன். அதை பார்த்ததுலேருந்து என் பையன் அது பெருசாக இருக்குது, எனக்குன்னு ஒன்று சின்னதாக வேணும் என்னோடய திங்ஸ் வைக்க அப்படின்னு சொல்லி ஒரே அழுதுகிட்டே இருந்தான். சரின்னு அவனுக்குன்னு இந்த இது போட்டேங்க. இந்த மருந்து இதெல்லாம் வந்து ஒரு ரெண்டு ரேக்கில் வச்சுக்கிட்டு மீதி அவனுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி இதை வாங்கியிருக்கேன். இந்த மேலே இருக்கிற ரெண்டில் வந்து இங்கே பாருங்கள், அவனோட இதெல்லாம் வச்சுருக்கான். வாங்கிட்டு வந்து செட் பண்ண உடனே துடைக்க கூட இல்லை, அதுக்குள்ளே அவனோட திங்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருக்கான்.
இங்கே பாருங்கள், அவனோட பெட், ஸ்கூல் பெட்டு எத்தனை வாட்ச் இருக்குது பாருங்கள். வாட்ச் பைத்தியங்க. புதுசு புதுசாக எங்கே போனாலும் ஒரு ஒரு கடிகாரம் வாங்கிடுவான். அவனோட சைக்கிள் கீ. இப்போ இது வாங்கி கொடுத்தேன் ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி ட்ராயிங் போடுறதுக்கு, அதுக்கு அதையும் எடுத்து உள்ளே வச்சுருக்கான். இங்கே பாருங்கள், சின்ன வால் கிளாக்கு, டேபிள் கிளாக்கு, அதையும் எடுத்து உள்ளே அவ்வளோ பத்திரமா வச்சுருக்கான் பாருங்கள். மற்ற திங்ஸை வைக்க கொடுக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டான். இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி வாங்கினது. இதில் வந்து என்னோடய ப்ளவுஸு இதெல்லாம் வந்து வச்சுருக்கேன். அந்த ப்ளவுஸ்லாம் அடுக்கி வைக்கும்போது அப்படியே வந்து சரிஞ்சு சரிஞ்சு போகுதுங்க. அதனால் காட்டன் ப்ளவுஸ் தனியாக, இந்த மாதிரி சில்க் காட்டன் தனியாக, அந்த மாதிரி இதை வச்சுக்கலாம் அப்படின்னு நிறைய ப்ளவுஸ் இருக்கிறதுனால ஒவ்வொன்றுத்துலேயும் ஒவ்வொரு இது வச்சுருக்கேன். இந்த பட்டு புடவைக்குன்னு இருக்கிற ப்ளவுஸு அந்த மாதிரி தனித்தனியாக ஒவ்வொரு ரேக்லேயும் ஒன்று ஒன்று வச்சுருக்கேன். இந்த ரெண்டும் எப்படி இருக்குன்றதை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி தக்காளி சாதம் வந்து நான் எப்படி பண்ணுறேன்றதை உங்களுக்கு காட்டுறேன். முதல்ல பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், நீல வாக்கில் நல்லா மெலிசு மெலிசாக. அதுக்கப்புறம் ஒரு மூணு தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேங்க. இப்போ இதில் வந்து ஒரு பத்து பல்லு பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, ஒரு சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு வெங்காயம் மூணும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து மசாலா ஐட்டம் ஏலக்காய், பட்டை, லவங்கம், சோம்பு, அன்னாச்சிப்பூ எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். நேற்று அப்பளம் பொரித்த எண்ணெயில் தான் இன்றைக்கி வந்து சாப்பாடு செய்யலாம் அப்படின்னு ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு, பிரிஞ்சி இலையை போட்டுக்கலாம். எடுத்து வச்சுருக்கிற மசாலா ஐட்டத்தையும் போட்டு கொஞ்சம் நேரம் பொரியட்டோன்னு வெயிட் பண்ணலாம். நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். எப்போவுமே தக்காளி சாதத்துக்கு இந்த மாதிரி சைஸில் நீங்கள் வந்து வெங்காயம் கட் பண்ணால் தான் நல்லாயிருக்குங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ நம்ம இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
உப்பு போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு மஞ்சள் பொடி, ஒரு கால் ஸ்பூனுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் வந்து மற்ற பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரலும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வதங்கியிருக்கிற இந்த டைமில் கொஞ்சம் மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம், ஒரு அரை ஸ்பூனுக்கு சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மல்லிப்பொடி சேர்த்திங்கன்னா அந்த வாசனை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, இஞ்சி பூண்டு, நான் கொஞ்சம் சின்ன வெங்காயம் சாம்பார் வெங்காயமும் சேர்த்து அரைச்சிருக்கேங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை, டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா பச்சை வாசனை போகிற வரலும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வதங்கிட்டு இருக்க இந்த டைமில் நம்ம இந்த கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, இந்த தக்காளியை இதோட சேர்த்துக்கலாம். முடிஞ்ச வரலும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணணும். இப்போ இது வதங்கிட்டு இருக்கட்டும் கொஞ்சம். இந்த தக்காளி வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா தக்காளி விழுது, அதையும் இதில் சேர்த்து எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வதக்கியிருக்கேன். நான் அதை வீடியோ எடுக்கலை. அதே மாதிரி தயிரும் கொஞ்சம் ஊற்றிருக்கேங்க. இஞ்சி போட்டு தக்காளி விழுது எல்லாம் போட்டதுக்கப்புறமா நல்லா வதங்கி வருது பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு பச்சை வாசனை போகிற வரலும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த டைமில் ஊற வச்சுருக்கிற மீல் மேக்கரை வந்து பிழிஞ்சு போட்டுக்கலாம். பச்சை பட்டாணி இருந்தால் கூட இந்த டைமில் சேர்த்துக்கலாம். நான் பச்சை பட்டாணி இன்றைக்கி போடலை. நல்லா பிழிஞ்சு போட்டதுக்கப்புறமா நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு, இப்போ இன்றைக்கி வந்து நான் என்ன மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நல்லா ஒரு வாட்டி வதக்கி விட்டு விட்டாச்சுங்க. அந்த டைமில் நான் இன்றைக்கி எடுத்திருக்கிற அளவு வந்து இந்த டம்ளர், இந்த டம்ளரால் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசி, பொன்னி அரிசி. அதாவது ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் கணக்கு வச்சு நம்ம தண்ணி சேர்க்கணும். இப்போ நான் ரெண்டு டம்ளர் அரிசி போட்டிருக்கிறதுனால மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இந்த டைமில் வந்து உப்பு போருமான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாஸ்மதி அரிசியாக இருந்தால் ஒன்றுக்கு ஒன்றே கால், இது பழைய பச்சரிசின்றதுனால ஒன்றுக்கு ஒன்றரை போட்டிருக்கேன். இப்போ தான் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைமில் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். புதினா வந்து தோட்டத்தில் இருக்குங்க, கொஞ்சம் பறிச்சுட்டு வரணும். அதுக்குள்ளே இது கொதிக்கட்டும். இந்த கொதி இந்த கொதி வர்றதுக்கு முன்னாடி நம்ம அந்த எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா அரிசி, நல்லா கழுவி தண்ணி இருத்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த அரிசியை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ரெண்டு டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். அரிசி போட்டதுக்கப்புறமா நல்லா ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சுட்டு போயிட்டு கொஞ்சம் புதினாவையும் பறிச்சுட்டு வந்து அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி போட்டதுக்கப்புறம் வேக ஆரம்பிச்சிடுச்சு. இந்த டைமில் கொஞ்சம் புதினாவும் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போதைக்கு ஒரு பாதி அரிசிக்கு வெந்துருச்சுங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் ஒரு ஸ்பூனு நெய்யும் சேர்த்துக்கலாம். இந்த நெய் வந்து வாசனை டேஸ்ட்டுக்கு மட்டும் இல்லைங்க, இந்த டைமில் நம்ம நெய் போடுறதுனால சாதம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரியாக நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு விசில் வந்ததுக்கப்புறமா தோசை தவா போட்டு அதுக்கப்புறமா இதை தூக்கி தம் பிரியாணி மாதிரி போட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அதில் வேகட்டும். குக்கர் வந்து இப்போ ஒரு விசில் வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம இந்த தோசை தவாவை கீழே போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த குக்கரை வச்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே தம் போட போகிறோம். தம் போட்டதுக்கப்புறமா குக்கரை நான் ஓப்பன் பண்ணி தக்காளி சாதம் எப்படி வெந்திருக்குன்றதை காட்டுறேன்.
இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், தக்காளி சாதம் எவ்வளோ உதிர உதிராக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வந்து தயிர் பச்சடி வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு எப்படி வந்திருக்குன்றதை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க.